கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நேற்று சூரை அன்ஆம் முழுமையாக கேட்டோம். இன்று அல்ஹம்துலில்லாஹ் சூரத்துல் ஆராஃப் கேட்டோம், ஆரம்பித்து முடித்து விட்டோம். சூரத்துல் அன்ஆம்ல அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் ஒருவன்தான் கடவுள், அவன் கையில்தான் எல்லாமே இருக்கிறது என்று உறுதியாகிவிட்டது. இப்போ அவன்தான் கடவுள் என்றால் அவன் சொன்னபடி தான் நம்ம வாழ வேண்டும். சூரை ஆராஃப் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் பார்த்தா அல்லாஹ் சொன்னபடி, அல்லாஹ்வும் அவனுடைய தூதர் சொன்னபடி வாழ்ந்தா சொர்க்கம் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். அல்லாஹ்வும் அவனுடைய தூதர் சொன்னதுக்கு மாற்றமாக நாம் வாழ்ந்தோம் என்று சொன்னால் உலகத்தில் கூட நமக்கு வெற்றி கிடைக்காது, மறுமையில் கூட நமக்கு வெற்றி கிடைக்காதுன்னு சொல்லி அந்த சூற ஆரம்பமாவது. ஆரம்பத்தில் இப்லீஸ் அல்லாஹ்க்கு மாறு செய்தான். அப்புறமா இப்லீஸ் எப்படி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கிட்ட போய் பொய் சத்தியம் இட்டு அவங்களுக்கு தவறு செய்ய செய்தான். தர அவனும் தவறு செய்தான், ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கும் தவறு செய்ய வைத்தான். ரெண்டு புறத்திலையும் தவறு நடந்துச்சு. ஆனால் ரெண்டு தவறுக்கும் வித்தியாசம் இருக்கு. அங்கே மாறு செய்யணும்னு சொல்லி மாறு செஞ்சான், இங்கே மாறு செய்யணும்னு சொல்லி இல்லை. நபி எப்பவுமே மாறு செய்யவே மாட்டாங்க. நபிக்கு உறுதியா தெரியுமே அல்லாஹ் தானே கடவுள் சொல்லி. ஆனா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தவறு நடந்துச்சு. ரெண்டு தவறுக்கு வித்தியாசம் தெரியுதாங்க? அந்த தவறு அல்லாஹ்வுடைய கட்டளை தெரிந்தும் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் சஜ்தா செய்ய சொல்றான் தெரிந்தும் நான் செய்ய மாட்டேன், ஏன்னா என்னுடைய புத்தி எனக்கு வேற மாதிரி சொல்லுதுன்னு சொல்லி மாறு செஞ்சான். இங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் சாப்பிட வேணான்னு சொன்னா அந்த பழத்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சாப்பிட்டாங்கன்னு சொன்னா அல்லாஹ்க்கு மாறு செய்யணும்னு சொல்லி சாப்பிடல, இவன் சத்தியமிட்டான். வகாசமஹுமா, சத்தியமிட்டான். இன்னி லகுமா லமினன் நாசிஹீன், நான் உங்களுக்கு நசீஹத் செய்யறவன், உபதேசம் செய்யறவன் தான். அதுக்கு முன்னால பொய்னா என்னவே தெரியாதுங்க, எல்லாமே உண்மைதான் பேசுவாங்க, பொய்னா எதுவுமே தெரியாது. இவன் திடீர்னு இவன் வந்து சொல்றான், சத்தியமிட்டு சொல்றான், அல்லாவின் மீது ஆணையாக சொல்றான், நீங்க சாப்பிட்டீங்கன்னா அல்லாஹ் கோவப்பட மாட்டான், அது சும்மாதான் சாப்பிடக்கூடாது அப்படிதான் சொல்லி இருக்கிறான் அல்லாஹ், சாப்பிட்டான்னா எதுவுமே அல்லாஹ் தண்டிக்க தண்டனை கொடுக்க மாட்டான்னு சொல்லி ஏமாத்துனான். அப்போ ஏமாந்ததுக்கு பிறகுதான் சாப்பிட்டாங்க. ஆனா தவறு தானே. இவன் என்ன பண்ணா, தவறு நடந்த உடனே ஒத்துக்கணும்ல, தவறு நடந்துச்சுன்னு சொல்லி, ஆமா தப்பு ஞாபகம் வச்சுக்குங்க. யாராவது ஒருத்தர் வந்து தவறு நீங்கள் செய்கிறது தவறு சொன்னால் அவனுக்கு அடிக்கிறதுக்கு போகாதீங்க. கொஞ்சம் நிமிஷம் பாருங்க, அவர் சொல்கிறது கரெக்டா, ஆமா, தவறு தானே. ஆதமுடைய பிள்ளை என்றால் ரப்பனா தலம்னா அன்ஃபுசனா, எங்களை படைத்து ஆள்பவனே, நாம் நம் மீது அநியாயம் செய்து விட்டோம். என்ன சொல்றார் பாருங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாம். சொல்லி இருக்கலாம் இல்ல, இப்லீஸ் தான் வந்தான், அவன் தான் பொய் சத்தியம் இட்டா, ஏன் தப்பு என்ன? இல்ல, வலம்னா அன்ஃபுசனா, நாம சாப்பிட்டோம், நாம நம் மீது அநியாயம் செய்தோம். ரப்பனா வலம்னா அன்ஃபுசனா வஇல்லம் தக்ஃபிர் லனா, நீ நமக்கு மன்னிக்கவில்லை என்றால், வதர்ஹம்னா, நம் மீது கருணை காட்டவில்லை என்றால், லனகூனன்னா, நிச்சயமாக நாம் ஆகிவிடுவோம், மினல் ஹாசிரீன், நஷ்டம் அடைகின்றவர்களாக நாம் ஆகிவிடுவோம். ஆதமுடைய மகன் என்றால் தப்பு செய்த உடனே, தெரிந்த உடனே ஒத்துக்கணும், ஆமா இது என்னுடைய தப்பு. ஷைத்தானுடைய பிள்ளை என்றால் நான் செஞ்சா நீ மட்டும் செய்யலையான்னு சொல்லி போறது ஷைத்தானுடைய பழக்கம். தொடர்ந்து அந்த வசனங்கள் வந்துட்டே இருக்கு. வெற்றியாளர்கள் யாரு? இந்த உலகத்துல கோடீஸ்வரன் வெற்றியாளர் சொல்லி குரான்ல எங்கேயும் வரல. நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்துடன் வாழ்கின்றவன் வெற்றியாளர் குரான்ல எங்குமே வரல. உலகம் முழுவதும் ஆட்சி செய்கிறவன் பெரிய மன்னன் வெற்றியாளர் குரான்ல வரல. யார் வெற்றியாளர்? இறந்ததுக்கு பிறகு யாருக்கு சொர்க்கம் கிடைக்கிறதோ அவன்தான் வெற்றியாளர். அந்த வெற்றியாளர்கள் சொல்லுவாங்க, வனாதா அஸ்ஹாபுல் ஜன்னதி அஸ்ஹாபுன் அஸ்ஹாபன்னார். இந்த சூராவுடைய பேர் என்ன? ஹசரத் சொல்லிட்டேன், ஆராஃப். இந்த சூராவோட பேர் என்ன? ஆராஃப். நான் மாஸ்கான்சோடி மஸ்ஜிதில் பேசுகிற நேரத்தில் எல்லாத்துக்கிட்டே ஒரு ரெக்வஸ்ட் வச்சேன். என்ன ரெக்வஸ்ட் சொன்னால், ஒரு ஒரு தம்பி ஃபோன் பண்ணார். யாரோ ஒரு தம்பிங்க, கும்பகோணத்தில் இருக்கார் அந்த தம்பி. அவர் ஃபோன் பண்ணி கேட்டார், எனக்கு கல்யாணம் ஒரு அந்த மாதிரி ஒரு மாதத்துல கல்யாணம் ஆயிடுச்சு, டிசம்பர் மாதத்துல கல்யாணம் ஆயிடுச்சு. நான் வந்து எப்போ டிசம்பர் டிசம்பர் தான் கல்யாணம் ஆயிடுச்சு, அப்போ தான் நான் ஜக்காத்து கணக்கு எடுக்கணுமா? நான் சொன்னேன், டிசம்பர் ஜனவரியிலெல்லாம் ஜக்காத்துடைய கணக்கு வராது, மொஹர்ரம் சஃபரில் தான் வரும். நிறைய நபர்களுக்கு மொஹர்ரம்லேருந்து ஜுல் ஹஜ்ஜா வரைக்கும் மாதங்களுடைய பேர் தெரியாது. மனசை தொட்டு கேளுங்க. நோ, எனக்கு கரெக்டாக தெரியுதான்னு பாருங்க. January, February, March, April, May, July, August. January, February, March, April, May, June, July, September, August. January, February, March, April, May, June, July, August, November.
எத்தனை பேர் குறை வைக்கிறாங்க. இது மேலே என்னுடைய ஜகாத்தும் இல்லை, இந்த மாதங்கள் மேலே என்னுடைய நோம்பும் இல்லை, ஹஜ்ஜும் இல்லை. இப்போ வாங்க கண்ணா, முஹர்ரம், சஃபர், ரபியுல் அவ்வல், ரபியுல் சாதி, ஜுமாதுல் அவ்வல், ஜுமாது சானி, ரஜப், ஷாபான், ரமதான், ஷவ்வால், ஜுல்காய்தா. அல்ஹம்துலில்லாஹ், ஃபுல் பள்ளிவாசல் சொன்ன மாதிரி ஒரு சத்தம் கேட்டுச்சு. அல்ஹம்துலில்லாஹ், அப்படிதான் இருக்கணும். அப்படி இல்லையா, மனப்பாடம் இல்லையா, இன்னைக்கு சஹர் செய்யறதுக்கு முன்னாலே மனப்பாடம் பண்ணிடணுங்க. சஹர் செய்யறதுக்கு முன்னாலே மனப்பாடம் பண்ணிடணும். இது என்னுடைய ஒரு சின்ன ரெக்வெஸ்ட். இதில் தான் நம்முடைய தீன் இருக்கு. அப்போ சூர ஆராஃப், வனாதா அஸ்ஹாபுல் ஜன்னதி அஸ்ஹாபன் நார். இந்த ஆராஃப்னா என்ன பார்க்கலாம். சொர்க்கவாதிகள் சொர்க்கம் போனதுக்கு பிறகு அதாங்க வெற்றி. அதுக்காக நாம வாழணும். அதான் நம்முடைய முதல் சிந்தனை இருக்கணும். நான் சொர்க்கத்துக்கு போகணும்பா, அவ்வளோதான். நான் நரகத்துக்கு போகக்கூடாது. என்னுடைய பெரிய கவலை என்னவா இருக்கணும்? நான் நரகத்துக்கு போகக்கூடாது. என்னுடைய பெரிய முயற்சி என்ன இருக்கணும்? என்னுடைய பெரிய ஆசை என்ன இருக்கணும்? நான் சொர்க்கத்துக்கு போகணும். இந்த ஒரு ஆசை, இந்த ஒரு பயம் இருந்தால் எந்த ஒரு பயம் நமக்கு பயம் கொடுக்காது. புரியுதா? இந்த ஒரு ஆசை இருந்தால் எது நம்மை விட்டு போனாலும் நமக்கு துக்கம் கிடைக்காது. எனக்கு என்ன வேணும்? இறந்த உடனே சொர்க்கம் வேணும் இன்ஷா அல்லாஹ். என்ன எது எனக்கு வேண்டாம்? நான் இறந்ததுக்கு பிறகு நான் நரகத்துக்கு போகக்கூடாது. அதே ஒரே ஒரு லட்சியம் தான் இருக்கணும் நமக்கு, ஒரே ஒரு லட்சியம். இந்த லட்சியத்தை வைத்து வாழ்ந்தவர்கள் இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்தில் நுழைந்ததற்கு பிறகு பில்டோசர் எடுத்துட்டு வந்து என்னுடைய பள்ளிவாசலை உடைச்சே இல்லை, சிஏ கொண்டு வரேன்னு சொல்லி எனக்கு பயப்படுத்து பயம் கொடுத்த இல்லை, எங்கே இருக்க? வனாதா அஸ்ஹாபுல் ஜன்னா, சொர்க்கவாதிகள் அழைப்பார்கள். அஸ்ஹாபன் நாரி, ஜி எங்கே இருக்கீங்க ஜி, மொட்டே ஜி எங்கே இருக்கிறீங்க? வனாதா அஸ்ஹாபுல் ஜன்னதி அஸ்ஹாபன் நாரி அன் கத் வஜத்னா மா வஅதனா ரப்புனா ஹக்கா. நமக்கு நம்முடைய படைத்த ஆள்பவன் எது வாக்களித்தானோ அது நமக்கு கிடைச்சிச்சு. ஃபஹல் வஜத்தும் மா வஅத ரப்புக்கும் ஹக்கா, உங்களுக்கு எது கொடுப்பான்னு சொன்னானே அது உங்களுக்கு கிடைச்சிச்சா? காலு நாம், ஆமா, ஆ, தண்டனையா இருக்கிறது. அப்புறமா நேரம் இல்லை சொல்றதுக்கு. சொர்க்கம் மேலே இருக்கும், நரகம் கீழே. சொர்க்கத்துக்கும் நரகத்துக்கும் மத்தியில் ஒரு செவுரு இருக்கும். அந்த செவுருக்கு பேர் ஆராஃப். அந்த ஆராஃப் மீது சில மக்கள் இருப்பாங்க. அந்த மக்கள் யார் இருப்பாங்க?
பெரும்பாலானவர்கள் சொல்கிறார்கள், யாருடைய நன்மைகளும் தீமைகளும் சமமாக இருக்கிறதோ, correct equal, five lakhs good deeds, five lakhs bad deeds, நன்மைகளும் தீமைகளும் சமமாக இருக்கிறதோ சொர்க்கத்துக்கும் போக முடியாது, ஏன்னா நன்மைகள் தீமைகள் இருக்கு. நரகத்திலும் போட மாட்டான் அல்லாஹ், ஏன்னா நன்மைகள் இருக்கு. அவர்கள் அந்த செவரில் இருப்பாங்க. சிலர் சொல்கிறார்கள், யார் அல்லாஹ்வுடைய பாதையில போரிட்டு ஷஹீத் ஆயிட்டாங்க, ஆனா அவங்களுடைய பெற்றோர்கள் அவர்கள் மீது கோபமாக இருந்தாங்க, பெற்றோர்களுடைய பொருத்தத்தை பெறாம போருக்கு போய் ஷஹீத் ஆயிட்டாங்க, ஷஹீத் ஆயிட்டாங்க, அதனால நரகத்துக்கு போக முடியாது, பெற்றோர்கள் மன்னிக்கவில்லை, அதுக்காக சொர்க்கத்தில் போக முடியாது, அவங்களும் ஆராஃப்ல இருப்பாங்க. சிலர் சொல்கிறார்கள், அப்பா அம்மால ஒருவர் சந்தோஷமா இருந்தாரு, இன்னொருத்தர் அம்மா அப்பா அல்ல, அவங்கள ஒருவர் வந்து கோபமா இருந்தாங்க. அப்போ அப்பா அம்மா ஒருவர் சந்தோஷமா இருந்தார், அதனால நரகத்துக்கு போக முடியாது. அப்பா அம்மால ஒருவர் துக் கோபமா இருந்தாங்க, அதனால சொர்க்கத்துக்கு போக முடியாது, அப்படியே இருக்கிறாங்க. சில பேர் சொல்றாங்க, ஆராஃப்ல இருக்கக்கூடியவர்கள் யார் சொன்னா அவங்கள்ட்ட பெரிய பாவங்கள் இல்லை, ஆனா சிறிய பாவங்கள் தராவி தொழுது சதகா கொடுத்து மன்னிக்கப்படவில்லை. பெரிய பாவம் இல்லை, விபச்சாரம் செய்ய மாட்டான், ஆனா சின்ன பாவம் பண்ணிட்டே இருப்பான். அந்த சின்ன பாவங்களுக்கு பாவம் மன்னிப்பு கேட்காம போயிட்டான். அப்போ பெரிய பாவம் இல்லை, அதனால நரகத்துக்கு போக முடியாது. சிறிய பாவங்கள் இருக்கு, அதனால சொர்க்கத்துக்கு போக முடியாது. சிலர் சொல்கிறார்கள், அங்கே யார் இருப்பாங்கன்னு சொன்னா வலிமார்கள் இருப்பாங்க, உலமாக்கள் இருப்பாங்க, இமாம்கள் இருப்பாங்க. அபு ஹனி இமாம்கள் சொன்னா அபு ஹனீஃபா இருப்பார், இமாம் ஷாஃபி இருப்பார், நபிமார்கள் இருப்பாங்க. ஏன்? அவர்களை பின்பற்றக்கூடியவர்கள் எல்லாமே சொர்க்கத்தில் போயிட்டாங்களா இல்லையான்னு பார்க்கறதுக்காக எல்லோருமே இருப்பாங்க ஆராஃப் மீது. அப்போ இந்த ஆராஃப் வாசிகள் சொர்க்கவாதிகளை பார்த்து சலாமுன் அலைக்கும். என்ன வசனம் என்ன? வாஸ்ஹாபுல் ஆராஃபி ரிஜாலும் யாரிஃபூன குல்லம் பிசீமாஹும் வனாதோ அஸ்ஹாபல் ஜன்னதி. சொர்க்கவாதிகளை அழைத்து சொல்வார்கள், அன் சலாமுன் அலைக்கும், உங்கள் மீது சலாம் ஆகட்டும். நரகவாதிகளை பார்த்த உடனே ரப்பனா லா தஜஅல்னா மஅல் கௌமி ஸாலிமீன், இறைவா எங்களுக்கு இந்த அநியாயக்காரர்களுடன் ஆக்கிறாதே, இந்த மாதிரி இருப்பாங்க. அது பிறகு இந்த ஆராஃப் வாசிகள் நரகவாதிகள்கிட்ட கேட்பாங்க, எப்படி இருக்கு, ஏதோ கூட்டம் கூட்டம் எல்லாம் சேர்த்தீங்க, நானூற்றி நாலு சீட்டு வாங்கணும்னு சொன்னீங்க, அது பண்ணணும்னு சொன்னீங்க, இது பண்ணணும்னு சொன்னீங்க, முஸ்லீம்களுக்கு அது பண்ணிடலாம், காசாவை எடுத்துக்கலாம், அது பண்ணிடலாம்னு சொன்னீங்க, அதெல்லாம் என்ன பிரயோஜனம் கொடுத்தது? ஒன்றுமே கொடுக்கல, ஒன்றுமே கொடுக்கல. செத்த உடனே அதெல்லாம் போயிடுச்சு. இப்போ என்ன வேணும்? வனாதா அஸ்ஹாபுன் நாரி அஸ்ஹாபல் ஜன்னா. நரகவாதிகள் சொர்க்கவாதிகள்கிட்ட கேட்பாங்க. ஜி நமக்கு கேட்பாரு, வாயோ வேணும் கியா ஹோனா, அன் அஃபீது அலைனா மினல் மா, உங்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறானே தண்ணி, அந்த தண்ணியிலேருந்து கொஞ்சம் நமக்கு கொடுங்க, குடிக்கிறதுக்கு கொடுங்கன்னு சொல்லி பாயோ வேணோ தோ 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 நெய் மிலிங்கா. புரியுதா? புரியுதா? புரியலையா? ஆ, சோட்டி ஜிந்தகி, சில நாட்கள் தாங்க. பாவமா தெரியுது எனக்கு. யாருக்கிட்ட போய் விளையாடுற, யாருக்கிட்ட போய் விளையாடுற? அன் அஃபீது அலைனா மினல் மா, உங்களுக்கு அல்லாஹ் என் தண்ணீரை கொடுத்திருக்கானே, அந்த தண்ணீர்லேருந்து கொஞ்சம் கொடுங்க. அவ் மிம்மா ரஸககுமுல்லாஹ், எது அவங்களுக்கு அல்லாஹ் உணவு கொடுத்துருக்கிறானோ அதுலேருந்து கொடுங்க. காலு, சொர்க்கவாதிகள் சொல்லுவாங்க, உலகத்தில் நாம எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருந்தோம். இன்னல்லாஹ ஹர்ரமஹுமா அலல் காஃபிரீன், அல்லாஹ் இன்னைக்கு காஃபிர்களுக்கு தண்ணீரையும் உணவையும் ஹராமாக்கிட்டான், தடை செஞ்சிட்டான். இன்னைக்கு நாம நினைச்சா கூட உங்களுக்கு கொடுக்க முடியாது. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நாம மோமின் ஆயிட்டோம்னு சொன்னா ஏதாவது முயற்சி செஞ்சோமா? ஏதாவது முயற்சி செஞ்சோமா? இல்ல. முஸ்லிமா பிறந்துட்டோம், அல்ஹம்துலில்லாஹ், நமக்கு லா இலாஹா இல்லல்லா கிடைச்சிச்சு. அவனுக்கு லா இலாஹா இல்லல்லா கிடைக்கிறது கஷ்டமா இருக்கு. அப்போ நாம முஸ்லிம் ஆனதுக்கு காரணம் யாரு? முதல் காரணம், அசல் காரணம் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். லட்ச லட்ச கணக்கில் அவருக்கு நாம நன்றி செலுத்த வேண்டும், அசல் காரணம். ஆனா நமக்கு முஸ்லிம் ஆகிறதுக்கு காரணம் யாரு? தாய் தகப்பனர். அவங்க மட்டும் இல்லைன்னு சொன்னா இந்த லா இலாஹா இல்லல்லா கிடைச்சிருக்குமா? இந்த குரான் கிடைத்திருக்குமா? அப்போ சொர்க்கமே கிடைத்திருக்காது. இனிமே முஸ்லீமா பிறந்ததுக்கு பிறகு எங்க அப்பா எனக்கு என்ன கொடுத்தாருன்னு சொல்லி கேள்வியே வரக்கூடாது. அப்பா லா இலாஹா இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ் கொடுத்துட்டாரு, அதுக்கு மேல என்ன கொடுக்கணும் அப்பா? இனிமே அம்மாட்ட போய் கேட்கக்கூடாது, அம்மா நீங்க எனக்கு என்ன கொடுத்தீங்கன்னு சொல்லி. அம்மா எனக்கு லா இலாஹா இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ் கொடுத்துட்டாங்க, இதுக்கு மேல அம்மா எது கொடுக்க தேவையில்லை. அம்மாவால் அப்பாவால் நான் முஸ்லீம் ஆயிருக்கிறேன், எனக்கு சொர்க்கம் கிடைத்தால் இவங்களால் தான் எனக்கு கிடைக்க போகிறது, இவங்க கொடுத்த கலிமாவை கொண்டு தான் நமக்கு கிடைக்க போகிறது. தெரிஞ்சிச்சாங்க? அப்போ இன்னைக்கு நாம எது பாடத்தை கொண்டு போகணும் வாழ்க்கையில? வாழ்ந்தா சொர்க்கத்துக்காக வாழணும், எது நமக்கு வேண்டாம்? நரகம் வேண்டாம். கடைசியில சஜ்தாவுடைய வசனம் வந்துச்சு. இந்த ஆராஃப் முடிக்கின்ற நேரத்துல அல்லாஹ் நாம வணங்குனா அல்லாஹ்க்கு ஏதாவது நடக்க போதா? எதுவுமே நடக்காதுங்க. ஒருத்தருக்கு யூடியூப்ல கோடி வியூஸ் இருக்கு, அதுல போய் நாம நூறு பேர் பார்க்குறோம்னு சொன்னா அவன் ஏதாவது அவனுக்கு ஏதாவது அதிகமாகுமா? எதுவுமே ஆகாது. அப்ப அல்லாஹ் சொல்றா, இன்னல்லதீன இன்த ரப்பிகா, நிச்சயமாக எவர்கள் என்னிடத்தில் இருக்கிறார்களோ மலக்குமார்கள், லா யஸ்தக்பிரூன அன் இபாதத்திஹி, அவனை வணங்குகின்ற விஷயத்துல பெருமை அடிக்க மாட்டாங்க. அப்போ யார் வணங்கலையோ அவன் பெருமையின் காரணமாக தான் வணங்க மாட்டேங்கிறான். நாம ஃபஜர் விடுறோம் இல்லை, தொழுகை விடுறோம் இல்லை, ஜக்காத்தோடைய கணக்கு, ஜக்காத்துடைய சட்டமே என்னன்னு சொல்லி பார்க்காம வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லை. அது எதுக்கு தெரியுமா? நாம் பெருமை அடிக்கிறோம். அல்லாஹ் நீ என்ன வேணாலும் பண்ணிட்டு போ, நான் ஃபஜர்ல தூங்குவேன், நீ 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 என்ன பண்ணுவ? யாரெல்லாம் அல்லாவை வணங்குறது இல்லையோ அந்த பெருமையின் காரணமாக தான் வணங்க வணங்க வணங்குறது இல்லை. அதே குழந்தைக்கு ஏதாவது நோய் வந்த உடனே என்ன பண்ணுறான்? அல்லா அல்லா தே அல்லா குடு அல்லா குடு அல்லா, எல்லாமே நல்லதாயிடுச்சுன்னா இவர் என்ன நினச்சிக்கிறார்? அல்லாஹ்க்கு விட்டுறார்ல. காரணம் என்ன? இவர் என்ன நினைக்கிறார்? இவரோட வாழ்க்கை இவர் கையில் இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கிறார். ஆனால் அல்லாஹ் சொல்றார், என்கிட்ட இருக்கிறவங்க லா யஸ்தக்பிரூன அன் இபாதத்திஹி, அவனை வணங்குகின்ற விஷயத்தில் பெருமை அடிக்க மாட்டாங்க. வயுசப்பிஹூனஹு, அவனுடைய தஸ்பீ செய்து கொண்டே இருப்பார்கள். வலஹூ யஸ்ஜுதூன், அவனுக்கு சஜ்தா செய்வார்கள். இது கேட்ட உடனே ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாங்க, நாம கூட சஜ்தா செய்கிறோம் அல்லாஹ், நாம கூட உன்னுடைய ச தர்பாரில் இருக்கக்கூடியவர்கள் தான். அப்போ அந்த சஜ்தாக்கள் பதினாலு இடங்களில் சஜ்தாவுடைய வசனங்கள் வருது. யாரெல்லாம் இப்போ நம்ம கேட்டோம் இல்லை, முடிந்தா இப்போவே சஜ்தா செஞ்சிடலாம் எல்லாமே சேர்ந்து, இல்லைன்னா வீட்டு எப்பாவது சஜ்தா செய்யுங்க, வாஜிப் ஆயிடுச்சு. சஜ்தாவுடைய வசனம் கேட்டவரும் ஓதுனவர் மீது வாஜிப். காது கொடுக்காம கேட்டா, தமிழ் கரெக்டா? காது கொடுக்காம கேட்டால் கூட கா அந்த வசனம் காதில் பட்டுச்சுன்னா சஜ்தா செய்கிறது வாஜிப். செய்யாமல் நம்ம வஃபாத் ஆயிட்டோம்னு சொன்னால் பாவம். அப்போ சஜ்தா செய்யணும். புரிஞ்சிச்சாங்க? தொழுகையில் இருந்தால், தொழுகையில் ஓதுனா அல்லது தொழுகையில் இமாம் எப்படி மூணு வசனங்கள் ஓதுறதுக்கு முன்னாலேயே சஜ்தா செஞ்சிடணும். தொழுகை இல்லாத நேரத்தில் சஜ்தா உடைய வசனம் வந்துச்சுன்னு சொன்னால் அவர் வந்து வாழ்நாள் முழுவதும் அவருக்கு வாய்ப்பு இருக்குது சஜ்தா செய்கிறதுக்கு. ஆனால் சீக்கிரமாக செய்கிறது நல்லது. எப்போ மௌத் வரும் நமக்கு தெரியாது. சஜ்தா செய்கிற முறை என்ன? முஸ்தஹப் சுன்னத் எல்லாம் சேர்த்து சொல்கிறேன். நின்று அல்லாஹு அக்பர் சொல்லி சஜ்தாக்கு போகணும். சஜ்தால சுப்ஹான ரப்பியல் ஆலா சுப்ஹான ரப்பியல் ஆலா சுப்ஹான ரப்பியல் ஆலா ஓதலாம். ஹதீஸில் வந்த துவாக்கள் கூட ஓதலாம். சஜதா வஜ்ஹி அல்லதி ஹலகஹு வஸவ்வரஹு வஷக்க சமு இதெல்லாம் ஓதலாம். சஜ்தா திலாவத்துடைய சட்டங்கள் இருக்குது. இங்கே கிளாஸ் நடந்தது. கிளாஸில் வந்த அப்துல் காதர் பாய் இருக்கிறாரா? மாஷா அல்லாஹ். அவர்கிட்ட நோட்ஸ் இருக்குது, பத்திரமா வச்சுருக்கிறாரு. வேணும்னா அவர்கிட்ட வாங்கிக்கோங்க. வாய்ப்பளித்த அல்லாஹ்வுக்கே நன்றி கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.